ஹலோ எவ்ரிவன், கும்முன்னு கிளம்பி ஜம்முன்னு நாங்கள் போய் இறங்கின இடம் தான் வீரபாண்டி. ஆமாங்க, எங்கள் ஊரில் வீரபாண்டி திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போயே களை கட்டுது. அண்ட் கம்பம் 3 அன்னைக்கே இவ்வளோ களை கட்டுது. இந்த டயத்துலேயே வந்து நேர்த்திக்கடன் எல்லாமே செலுத்திக்கிட்டால் தான். ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா ரொம்ப திருவிழா பயங்கரமாக இருக்கும். கம்பம் மூடி இடையில ஒரு 2 வீக்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திருவிழா பயங்கர களை கட்டும். ஸோ லைனில் நின்றுட்ருக்கோம். பயங்கர கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நாங்கள் நின்றுட்டு தான் பார்த்துருப்போம். அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்க பிரதேசனம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க நேர்த்திக்கடனை சிறப்பாக செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் லைன்லேயே நின்று போய் தேங்காய் பழம் எல்லாமே அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த திருவிழா வந்து எல்லார் மனசுலேயுமே ரொம்ப உணர்ச்சிகரமாக வந்து அவங்க வந்து அவ்வளோ பக்தியாக இருப்பாங்க. நிஜமாவே இந்த வீரபாண்டி அம்மன்னு சொல்லி சொல்கிறது. ஸோ மொட்டை எடுக்கிறவங்க மொட்டை எடுத்துகிட்டு, காது குத்துறவங்க காது குத்துட்டு இந்த மாதிரி செமையாக இருந்துச்சு. அண்ட் இதுதாங்க கம்பம். அண்ட் தெரியல, நான் நல்லா கிட்ட ஜூம் பண்ணி நல்லா காமிக்கிறேன். இதுதான் வந்து கம்பச்சி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மாரியம்மன் இந்த மாதிரி அவங்களோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே தண்ணி ஊற்றுவாங்க, கண்டிப்பாக டெய்லியும் தண்ணி ஊற்றுவாங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். இது போய் ஒரு இடத்துல போய் வெட்டிட்டு வருவாங்க சாமி அருள்வாக்கு செஞ்சுட்டு. ஸோ நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த தேங்காய் பழம் எல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். ரொம்ப வெயில். ஸோ ஒரு ஐஸ்கிரீம் அண்ட் கூழ் எல்லாமே குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ட் என் பையன் ஏதோ ஃபேன் மாதிரி வாங்கியிருந்தான். அண்ட் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அதுலேருந்து ரொம்பவே காற்று செம்மையாக அழகாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இன்னும் 2 வீக்ஸ் கழித்து நான் மறுபடியும் போவேன். போய் அங்கே என்னென்ன இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்குள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.